Hi hello guys, இன்றைக்கி நம்ம எங்கே போயிட்டுருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருச்செங்கோடு கோயிலுக்கு தாங்க. போகிற வழி பார்த்திங்கன்னா தாரமலை ரூட்லேருந்து போயிருந்தோம். ஸோ அந்த ரூட் போகிற வழியில் ஆஞ்சநேயர் கோயில் இருக்குது. அங்கே தான் எப்பயுமே சாமி கும்பிட்டு கிளம்புவோம். ஸோ எலுமிச்சங்காய் வாங்கி சாமிக்கு வச்சு கும்பிட்டுட்டு டயரில் வச்சுட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். ஏன்னா இந்த இடத்துல தான் எல்லா டிரைவர்ஸுமே இங்கே நிறுத்திட்டு சாமி கும்பிடாம போக மாட்டாங்க. அது மாதிரி ஒரு அற்புதமான இடம் தான் அது. ஸோ ஆஞ்சநேயர் கோயிலில் சாமி கும்பிட்டு அங்கேருந்து கிளம்பியாச்சு. நாம் இப்போ திருச்செங்கோடு வந்துட்டோம். திருச்செங்கோடு மலை மேலே என்ன சாமி இருக்குன்னு மேக்ஸிமம் எல்லாத்துக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். அர்த்தநாரீஸ்வரர் தான் இருக்கார். கல்யாணம் பண்ண உடனே ஜோடி வந்து இங்கே தான் ஃபஸ்ட்டு வருவாங்க. இங்கே லொக் இந்த லொக்கேஷனில் இருக்க லொக்கேட்டில் இருக்க எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேருந்து மேக்ஸிமம் இங்கே தான் வருவாங்க மேரேஜ் ஆன ஃபஸ்ட் நாள். பட் ஆனால் நம்ம அர்த்தநாரீஸ்வரர் பார்க்க இங்கே வரல. மலை மேலே நடந்து போகிற பாதையில் பார்த்தீங்கன்னா நாகேஸ்வரர் இருக்கார். அது வந்து நாகர் சன்னதின்னு சொல்லுவாங்க. பெரிய நாக ஒரு சிலை ஒன்று இருக்குது. அங்கே தான் மேக்ஸிமம் வந்து கோழி அறுத்து பொங்கல் வச்சுட்டு இங்கே தான் எல்லாமே நேர்த்திக்கடன் செலுத்துவாங்க. சண்டே எதுவுமே வந்ததுனால இங்கே ஒரே பயங்கர கூட்டமாக தான் இருந்துச்சு. இவ்வளோ பேரும் இங்கே பொங்கல் வச்சு கோழி அறுக்க தான் வந்திருக்காங்க. ப்ளஸ் விருந்து இங்கேயே சாப்பிட்டுட்டு தான் போவாங்க. நம்ம ஃபுல் வீடியோ பாருங்கள், இங்கே என்னென்ன நடந்துச்சுங்கிறத டீட்டெயிலாக சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கோவிலுக்கு வந்த நான் எக்ஸ்பீரியன்ஸ் பற்றி நான் சொல்கிறேன். ஸோ இதுக்கு முன்னாடி நான் நிறைய முறை இங்கே கோவிலுக்கு வந்திருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்திருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடியே வந்திருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்துட்டு மலைக்கு மேலே ஒரு சாமி இருக்குது. அர்த்தநாரீஸ்வரர் மட்டும் இல்லை, அதுக்கு மேலே நமக்கு பைக் ரூட்டோ பஸ் ரூட்டோ கிடையாது. பாறை பாறையாக தான் இருக்கும். ஃபுல்லாக கம்பி தான் அடிச்சிருப்பாங்க. அதை பிடிச்சிக்கிட்டே மேலே நடந்து போகிற மாதிரி ஒரு பாதை இருக்குது. அங்கே உச்சியில் ஒரு சாமி இருக்குது. அதை சுற்றி வந்துட்டு சாமி கும்பிட போவாங்க. அது மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. அங்கேயும் போயிருக்கேன். ப்ளஸ் அது இல்லாமல் கோயிலுக்கு சாமி கும்பிட வந்திருக்கோம். ஃப்ரெண்டுக்கு மேரேஜ் நடந்திருக்கு, அதுக்கு வந்திருக்கோம். நிறையா இடத்துக்கு நிறையா முறை வந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. பட் இந்த டைம் வந்து மேலே அர்த்தநாரீஸ்வரர் பார்க்காம நாகர் மட்டும் பார்த்துட்டு பொங்கல் வச்சு சாமி கும்பிட்டு போகலான்னு வந்திருக்கோம். ஃபுல் வியூவும் பாருங்கள், பார்க்கவே ரொம்ப சூப்பராகவே இருக்குது இந்த இடம். பாதி மலையில் இருக்கும். இங்கேருந்து நம்ம வியூ காமிச்சாவே ரொம்ப சூப்பரான ஒரு லொக்கேஷன். இதுக்கு மேலே என்ன, மலை மேலே ஏற ஏற சிஸ்டர்ஸ் அண்ட் தமிழோட அட்ராசிட்டி தான் பார்க்க போகிறோம். இங்கேருந்து நாங்கள் ஆக்சுவலாக ஷார்ட்ஸ்லாம் எடுத்திருந்தோம், வீடியோ டான்ஸ் ஷார்ட்ஸ்லாம். அது நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோலையும் எண்ட்லேயும் அப்லோட் பண்ணுறேன், கண்டிப்பாக பாருங்கள். பொங்கல் வைக்கிறதுக்குள்ளே ஒரு தேர்ட்டி மினிட்ஸு ஷார்ட்ஸ் எடுத்திருந்தோம். பட் அதை நாங்கள் ஃபுல்லாக டான்ஸ் பண்ணுறதுக்குள்ளே பண்ண அதெல்லாம் நான் அதுக்கு ப்ளூப்பர்ஸ்ன்னு சொல்லி அதுவும் அப்லோட் பண்ணியிருக்கேன், அதையும் பாருங்கள். ஸோ இந்த வியூ பாருங்கள். ஆக்சுவலாக திருச்செங்கோடில் இருக்க சிட்டிக்குள்ளே தான் அந்த மலை இருக்குது. பாதி மலையிலேருந்து எடுத்த வீடியோ தான் இது. ஸோ அதுக்குள்ளே பொங்கல் வச்சு முடிச்சிட்டாங்க. நம்ம கோழி எடுத்துகிட்டு உள்ளே போகலான்ட்டு ரெடியாக இருந்தோம். அந்த தீர்த்தம் போகிற இடத்துல தான் ஒரு பெரிய இன்சிடென்ட் நடந்துச்சு. அதை பற்றி தான் விளக்கமாக சொல்ல போகிறேன். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு ஒரு முறை குத்தகை எடுத்துடுறாங்க. குத்தகை எடுத்த அமௌண்ட்டை நான் டீட்டெயிலாக போடுறேன். அதுக்கு முன்னாடி இங்கே இருக்க பூசாரிங்கெல்லாம் நம்ம தீர்த்தம் போகிறது நம்ம சாதாரணமாக நினச்சிட்டோம். பட் ஆனால் compulsory three hundred for ஒரு பொங்கலுக்கு ஒரு கோழிக்கு வந்து அவங்க போடுற மாதிரி இருந்துச்சுன்னா, தீர்த்தம் போடுற மாதிரி இருந்தால் த்ரீ ஹண்ட்ரட் பே பண்ணணும்னு சொல்கிறாங்க. அது கம்பல்சரின்னு சொல்கிறாங்க. இந்த பிரிண்ட்டு பாருங்கள், குத்தகை தொகை இருபத்தி நாலு லட்சத்தி எண்பதாயிரம்னு போட்டிருக்காங்க. அதுவும் ஒரு வருஷத்துக்குள்ளே இதை வசூல் பண்ணுமா. இவ்வளோ அமௌண்ட் கொடுத்து ஏன் எடுத்தாங்கன்னு புரியல. இதை அவங்கக்கிட்ட கேட்டால் நீங்கள் கீழே போய் ஆஃபீஸில் கேட்டுக்குங்க, இல்லை சொல்லிக்கங்கன்னு சொல்கிறாங்க. பட் கம்பல்சரின்னு சொல்கிறாங்க. அங்கே மட்டும் இல்லை, இங்கே கோழியாக இருக்கிற இடத்துலையும் தேர்ட்டி ருபீஸ் கேட்குறாங்க ஃபார் ஒரு கோழியாக இருக்கிறதுக்கு. ஸோ இது எல்லாமே அவங்க வந்து கம்பல்சரின்னு சொல்கிறப்ப தான் பயங்கர ஷாக்காக இருந்துச்சு. இப்போது இருக்கவங்க தராங்க, இல்லாதவங்க பொங்கல் வச்சு சாமி கும்பிட்டு போகலான்னு வரப்போ அவங்க எப்படி இவ்வளோ அமௌண்ட் பே பண்ணிவிட்டு பண்ணுவாங்கிறதான் ரொம்ப ஷாக்கிங்காக இருக்குது. பட் இவ்வளோ அமௌண்ட் ஏன் குத்தகைக்கு போகுது இந்த இடங்கிறதும் தெரில. அதை வசூல் பண்ணுறதுக்காக தான் நாங்கள் ஒருத்தர்கிட்ட த்ரீ ஹண்ட்ரட் வாங்குகிற மாதிரி சொல்கிறாங்க. இதுதான் பெரிய ஷாக்கிங் நியூஸ். இதுக்கு முன்னாடி இங்கே வந்து இது மாதிரி அமௌண்ட் இவ்வளோ பே பண்ணி பண்ண மாதிரி எந்த ஞாபகமும் இல்லைன்னு சொல்கிறாங்க இங்கே வந்தவங்க. ஸோ நாங்கள் நாலு கோழியும் அறுத்து முடிச்சுட்டு அதை வந்து சுத்தம் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இதை பற்றி டீட்டெயிலாக பேசிகிட்டு இருக்கும்போது தெரிஞ்சுது, இதுக்கு முன்னாடி வந்தப்போ நூறுரூபா என்னவோ தான் கொடுத்து பண்ண மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ நாங்கள் கோழியெலாம் அறுத்து முடிச்சுட்டு நாளையும் இங்கேயே சுத்தம் பண்ணி கறியும் நெட் கட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கேயே கட் பண்ணிவிட்டு சிறப்பாக சமைக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இது ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸ் தான். இதுக்கு முன்னாடி நிறைய இடத்துல போய் இது மாதிரி பண்ணியிருக்கோம். பட் ஆனால் இது மாதிரி கோயிலுக்கு வந்து இங்கே சமைச்சு நாமளே சாப்பிட்றதுங்கிறது ஒரு பெரிய விஷயந்தான். இந்த எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு ஏற்கனவே நிறைய இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். இது மாதிரி நீங்கள் சேலம் லொ லொக்கேஷன் இல்லைன்னா நாமக்கல் இது மாதிரி பக்கமாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கோயிலை விசிட் பண்ணிவிட்டு பொங்கல் வச்சுட்டு இங்கேயே சமைச்சு சாப்பிட்டு போங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ அந்த முடிக்கிறதுக்குள்ளே நம்ம இந்த இடத்துல தான் ஷார்ட்ஸ் பண்ணலான்னு வந்திருந்தோம். பெரிய பாறைங்க, பார்க்குற இடம்லாம் பெரிய பெரிய பாறை தான், பார்க்கவே பயங்கரமாக இருந்துச்சு. ஸோ இந்த இடத்துல தான் கொஞ்சம் நிழலாக இருந்ததுனால வெயில் பயங்கரமாக அடிச்சிட்டு இருந்துச்சு. இங்கேயே நின்று ஷார்ட்ஸ் பண்ணியிருந்தோம். அதுக்குள்ளே சாப்பாடு ரெடி ஆகிடுச்சி. ஸோ சாப்பாடு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஃபுல்லாக பொங்கல்லையே சாப்பாடும் வச்சு பயங்கரமாக நாட்டுக்கோழியில் சாப்பிட்டு முடிச்சுட்டு இங்கேருந்து கிளம்பினோம். ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸாக நீட்டாக இருந்துச்சுங்க. இந்த இடம் உங்களுக்கு ஏற்கனவே தெரியும்னு நினைக்கிறேன். வந்திருந்தீங்கன்னா, வரலன்னா கண்டிப்பாக திருச்செங்கோடு அடிவாரத்துலேருந்து மேலே நம்ம பாதி தூரம் ஏறினா நாகர்கோயில்கிட்டே இருக்குது. சமைக்கிற இடத்துக்கும் நல்ல இடமாவும் இருக்குது, சாப்பிட்றதுக்கும் நல்லாவே இடமா இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ நான் இங்கேருந்து கிளம்பியாச்சு. Thanks for வாட்சிங் for the full video. And video எண்டில் நாங்கள் எடுத்திருந்த அந்த ஷார்ட்ஸையும் டான்ஸ் அந்த ட்ரெண்டிங் ஷார்ட்ஸையும் நாங்கள் அப்லோட் பண்ணுறேன். தனியாகவும் ஷார்ட்ஸாக போட்டிருக்கேன், பட் இருந்தாலும் அப்லோட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். Bye guys, next வீடியோவில் பார்ப்போம். அன்டில் then நான் உங்கள் எம்எஸ்.
காத்து மேல, காத்து கீழ, காத்து சைடுல, காத்து ரைட்ல, வீட்டு மேல காத்தடிக்குது, காத்து ரொம்ப நாத்தடிக்குது, சைடுல பார்த்தா குப்பை மேடுமா.
குப்பமேடுமா.
ஒச்சக்கல்ல பொரி பிரியாணி அச்சிக்கலாம் கிட்ட வரியாணி கச்சா மேங்கோ பைட்டு பைட்டுமா.
போலீஸ் மாமா கெஞ்சா விட்டார் கெஞ்ச கெஞ்ச.